அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் போடப்பட்ட வழக்கு அப்படிங்கிற தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கு மக்களே. இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது இந்தியாவுடைய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அப்படின்னு எல்லாரும் புகழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த தீர்ப்பு எதனால் வந்துச்சு, ஏன் வந்துச்சு, RN Ravi எதிர்த்து எதுக்கு தமிழக அரசு ஒரு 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 ஃபைல் பண்ணுறாங்க, ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க, இந்த தீர்ப்பில் தமிழக அரசு தம் தமிழக அரசுக்கு திரு RN Ravi அவர்கள் செய்த விஷயங்களை பற்றி ஏன் அவ்வளவு கடுமையாக விமர்சித்தாங்க நீதிமன்றம் அப்படி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களை எதிர்த்து தமிழக அரசு போடப்பட் போட்ட ஒரு வழக்கு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நீ நீதிபதிகள் ஜஸ்டிஸ் ஜேபி பர்திவாலா மற்றும் ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் அவர்களுடைய பெஞ்சில் வந்திருக்கு மக்களே. இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் இங்கே பார்க்கலாம். ஜஸ்டிஸ் ஆர் மகாதேவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஹைகோர்ட் நீதிபதியாக இருந்து எலிவேஷனில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஆனவர் தான் ஜஸ்டிஸ் மகாதேவன் அவர்கள். இப்போ இந்த வழக்கு ஏன் போடப்பட்டது அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கலாம். ரொம்ப எளிமையான கற்றுக் கொடுக்குற மக்களை முடிஞ்ச அளவுக்கு. அதாவது நம்ம நாட்டு இந்தியாவை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் இங்கே மேஜர் லா மேக்கர்ஸாக இருப்பாங்க அப்படிங்கிறத இங்கே பார்க்க வேண்டும். இப்போ சட்டமன்றம் இருக்குது தமிழகத்தில். சட்டமன்றத்தில் எல்லாரும் உட்காந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாருமே சேர்ந்து உட்காந்து ஒரு மசோதா, மசோதான்ற இங்கிலீஷில் பில்லுன்னு சொல்கிறோம், ஒரு பில்லை வந்து ஒரு சட்டமாக இயற்றுவதற்காக அவங்க பேசி ஒரு முடிவு பண்ணி, ஒரு மனதாக முடிவு பண்ணுறாங்களோ இல்லை விவாதம் பண்ணி முடிவு பண்ணுறாங்களோ, முடிவு பண்ணி ஒரு மசோதாவை ஒரு பில்லாக எனாக்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஸோ இது கொண்டு போகிறப்ப என்ன ஆகுதுனால், இந்த பில்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் எல்லாரும் சேர்ந்து சட்டமன்றத்தில் உட்காந்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி அந்த முடிவு பண்ணுறதை ஒரு பில்லாக கொண்டு போய் governor கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ governor அப்படிங்கிற பொறுப்பு என்னது அப்படிங்கிறதையும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடணும் மக்களே. அதாவது இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நம்ம இங்கே இருக்கக்கூடிய governor RN Ravi அவர்களுக்கும் தமிழக முதல்வர் திமுக அரசாங்கத்திற்கும் எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கும். ஆக்சுவலாக governor வந்து appointed by the central government தான். பட் இங்கே என்னன்னால், இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கூட்டணி கூட்டணி கட்சியாக இருந்தாங்க அப்படின்னால் governor ரொம்ப ஸ்மூத்தாக இருப்பார். அதே ரெண்டு பேரும் கூட்டணி கட்சியாக எதிர் எதிர் கட்சியாக இருந்தாங்கன்னால் இங்கே governor ரொம்ப கடுமையாக நடந்துப்பார். சைன் போட மாட்டார், பில்லை லேட் பண்ணுவார். அதே மாதிரி ஏதாவது ஒரு ஈகோ கிளாஷ் வந்துக்கிட்டே இருக்குன்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த ஒரு தீர்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்லலாம். பட் என்னன்னா, நீங்கள் governor அப்படிங்கிறவங்க ஒரு கான்ஸ்டியூஷனல் பொசிஷன் மட்டும்தானே தவிர முடிவெடுக்கிற ஒரு அதிகாரத்தில் அவங்க கிடையாது அப்படிங்கிறது பார்க்க வேண்டும். அதாவது இது வந்து ஒரு ஒரு ஸ்டாம்ப் பேட், ஒரு லெட்டர் பேடு பொசிஷன் மாதிரி தான் ஆக்சுவலாக. அது ஒரு கான்ஸ்டியூஷனல் பொசிஷன் இருக்கவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு சட்டம் இயற்றுவதற்கு ஒரு மசோதா கொடுக்குறாங்க அப்படின்னால் அதனை முடிவெடுக்கிறதுக்கு அவங்க எந்த அதிகாரமும் கிடையாது. ஒன்று சைன் போடணும், இல்லை சைன் போடாமல் திருப்பி ரீஎனாக்ட் பண்ணுறதை கேட்கணும், இல்லைனால் அதை பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பிச்சிடணும். இது மட்டும்தான் அவங்க வேலை அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் மீறி தன் தன்னிலையாக, ஏன்னால் இங்கே வந்து மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் ரெண்டு பேரும் கூட்டணி கிடையாது, எதிர் எதிர் கட்சிக்காரங்க அப்படிங்கிறதுனால தன்னிச்சையாக பல முடிவுகள் பல விஷயங்களை த அவர் எடுப்பதற்கு இங்கே கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அவருக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை அப்படிங்கிற எல்லாமே இங்கே வந்து விவாதிக்கப்பட்டு தீர்ப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். இப்போ governor யாருன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இங்கே சட்டமன்றத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டோம். சட்டமன்றத்தில் எல்லாரும் சேர்ந்து ஒரு பில் அப்படிங்கிறதை ஒரு சட்டமாக ஏற்றுவதற்கு வடிவமைத்து மசோதா ரெடி பண்ணி அதை கவர்னருக்கு அனுப்புகிறாங்க. governor ஒரு கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டால் அந்த மசோதா சட்டமாக மாற்றப்படும். இதுதான் மேட்டர். இப்போ என்னதுனால் பத்து மசோதாக்கள் பத்து மசோதாக்கள் பல மாதங்களுக்கு முன்பாக சட்டமன்றத்தில் ஏற்றப்பட்டு அதை கவர்னருக்கு சைன் போடுறதுக்கு அனுப்பியிருக்காங்க. ரிப்பீட்டடாக உங்களுக்கு இங்கே இங்கே கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் கிட்டேருந்தும் முதலமைச்சர் கிட்டேருந்தும் ரிப்பீட்டடான ரிமைண்டர் போயுமே அந்த ஒரு பத்து மசோதா கையெழுத்து போடப்படாமலேயே பெண்டிங்லேயே வச்சுட்டு வச்சுட்டு இருந்திருக்காரு governor. இதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டில் இதை பற்றி வழக்கு ஒன்று தொடுக்கிறாங்க தமிழக தமிழக அரசாங்கம். ஸோ தமிழக அரசு தொடுத்த வழக்கில் இன்றைக்கு தீர்ப்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதே பார்க்க வேண்டும். அதாவது என்னென்னா மக்களே, ஒரு கவர்னருக்கு இப்படி ஒரு பில் போயிடுச்சுனால் he has only three options. Option one, கையெழுத்து போட்டு அனுப்பணும், திருப்பி கையெழுத்து போட்டு சட்டமாக ஏற்றணும். ஆப்ஷன் டூ என்னென்னால் இதை வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு குளறுபடி இருக்குது, இல்லை ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, இதை வந்து திருப்பியும் ரீஎனாக்ட்மெண்ட்டுக்கு திருப்பி அனுப்பணும். அப்படி திருப்பி அனுப்புகிறப்போ சும்மா அனுப்பக்கூடாது. என்ன பிரச்சனையை நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடியாக என்ன பிரச்சனை நீங்கள் இப்போ இந்த மாதிரி சட்டத்தை நீங்கள் ஏற்றுறீங்கனால் இது என்னென்ன சொல்கிற மக்களே, ஒரு சட்டம் ஏற்றுறாங்க அப்படின்னால் இது நமக்கு வடிவமைத்து கொடுக்கப்பட்ட கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக ஏதாவது இருக்குமா, இல்லை அதை வந்து கொஷின் பண்ணுற மாதிரி ஏதாவது இருக்குமா, இதை மட்டும்தான் அலசி ஆராய்ஞ்சு நீங்கள் பாருங்கள், இப்படி இப்படி ஒரு சட்டம் இயற்றுறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, இது இந்தந்த ஆர்டிக்கல் கான்ஸ்டியூஷன் ஆர்டிக்கலுக்கு எதிராக அமைஞ்சிரும், அப்போ மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டுரும், இல்லை அவங்களுடைய ஏதாவது உரிமை உரிமையை வந்து மட்டுப்படுத்தப்பட்டுரும். அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை நோட் போட்டு மெசேஜ் போட்டு இதை நீங்கள் திரும்ப ரீஎனாக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பணும். மூணாவது பார்த்தீங்கன்னா, இதை நான் இதை நான் பண்ணுறதை விட பிரசிடென்ட் லெவலுக்கு பவர் இருக்குது, அவர் பண்ணுவாருன்னு பிரசிடென்ட்டுக்கு அமுச்சு விட்டுணும். இந்த மூணு ஆப்ஷன் மட்டும்தான் ஒரு கவர்னருக்கு இருக்கிறது. இது எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா article two hundred of constitution இந்தியாவில் கீழே வருது மக்களை.
ஆனால் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடை பொறுத்தளவுக்கு ஒரு ஒரு வார்த்தை வந்து அங்கே கிடையாது. எவ்வளவு டைம் லிமிட்டுக்குள்ளே இந்த governor இந்த முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வரையறை கொடுக்கப்படலை. ஆனால் ஒரு வார்த்தை என்ன வார்த்தை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறது. அந்த ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் அப்படிங்கிறதுக்கு இங்கே தமிழக ஆளுநராக இருக்கக்கூடிய RN Ravi அவர்கள் அதுக்கு எந்தவித ஸ்டெப்பும் எடுக்காமல் இருந்தது தான் இந்த வழக்கு தொடுப்பதற்கான காரணமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இப்படி பண்ணி இல்லைன்னு ஒரு ரெண்டு வார்த்தையை வந்து நீதிபதி என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, கவர்னராக இருக்கவங்களுக்கு அப்சல்யூட் வீட்டோ அப்படிங்கிற பவரும் கிடையாது, பாக்கெட் வீட்டோ பவரும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி, what is வீட்டோன்ற ஃபஸ்ட்டு பார்த்தலாம் மக்களே. வீட்டோனா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு பில்லை உங்களுக்கு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அதாவது சட்டமன்றத்தில் ஏற்று அதை வந்து அந்த பில்லை கொண்டு சட்டமாக இயற்றுவதற்கு முன்னால் கவர்னருடைய ஒப்புதலுக்கு அனுப்புறதுக்கு பேர் தான் வீட்டோ. இப்போது ஒரு கவர்னருக்கு ஆப்சல்யூட் வீட்டோ அப்படிங்கிற பவர் இல்லைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த ஒப்புதலை நீங்கள் சைன் போடாமல் இருக்க முடியாது, நீங்கள் சைன் போட்டே ஆகணும். வித் சம் பேசிக் ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணுறது தான் நீங்கள் பண்ணுறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு அதிகாரம் இருக்குன்றது தான் இதுக்கான சட்டம் வரையறப்பட்டிருக்கு. ஆப்சல்யூட் வீட்டோ அப்படின்னா நீங்கள் சைன் போடாமல் இருக்க முடியாது. What is pocket veto அப்படின்னா நீங்கள் சைன் நீங்கள் சைன் போடாமல் இல்லை பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பாமல் இருக்க முடியாது. இது ரெண்டையுமே நீங்கள் உடனே பண்ணணும் அப்படின்றதை நீதிமன்றம் இங்கே சுட்டி காட்டியிருக்கு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டிக்கல் டூ ஹண்ட்ரட் படி நேர நேர வரையறை இல்லாமல் இருக்கிறதுனால ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் அப்படிங்கிற வார்த்தை அதில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இதனை RN Ravi அவர்கள் செய்யாமல் இருந்திருக்காரு. அதனால் இப்போது உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா நேர வரையறை கொண்டு வராங்க. இப்போது சட்டமன்றத்தில் ஒரு பில் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு பில்லை வந்து மசோதா ரெடி பண்ணி அனுப்புகிறாங்கனால் இதில் நீங்கள் கையெழுத்து போட்டு உடனே அனுப்பிச்சிட்டிங்கன்னா சூப்பர். கையெழுத்து போடலை அப்படின்னாலோ, அதாவது governor RN Ravi அவர்கள் கையெழுத்து போடுறதுக்கு எனக்கு ஏதோ ஒரு சிக்கல், கான்ஸ்டிடியூஷனல் சிக்கல் இருக்குது அப்படின்னு நினைத்தாலோ, இல்லை நான் அதை பிரசிடெண்ட்டுக்கு அமுச்சு விட்டுறேன் அவர் பார்த்து முடிவு பண்ணுறேன்னு நினச்சாலோ, இந்த முடிவை அவர் எடுப்பதற்கு ஒரு மாத காலத்துக்குள்ள எடுத்துடணும் அப்படின்ற ஃபஸ்ட்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. செகண்ட் என்ன கொடுக்குறாங்கன்னால், சரி இப்போ நீங்கள் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு கான்ஸ்டிடியூஷனல் சிக்கல் இருக்குது, அதில் ஏதோ ஒரு ரைட்ஸ் அங்கே பாதிக்கப்படுது நீங்கள் நினைக்கிறீங்கனால் என்ன ரைட்ஸ் பாதிக்கப்படுது, என்ன கான்ஸ்டிடியூஷனல் சிக்கல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை மூன்று மாதத்துக்குள்ளாக நீங்கள் நோட் போட்டு மெசேஜ் போட்டு இதை ரீஎனாக்ட்மெண்ட்டுக்கு திரும்பியும் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ்க்கு எப்பா நீங்கள் மூணு மாதத்தில் நான் அனுப்பிச்சிடுறேன், நீங்கள் இது மறுபடியும் சட்டமன்றத்தை விவாதிங்க, இந்த விஷயத்தை விவாதித்து இந்த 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 ரைட்ஸ்லாம் மக்கள் ரைட்ஸ்லாம் இங்கே பாதிக்கப்படுது, கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து இங்கே வந்து கொஞ்சம் மட்டுப்படுது, இது ஏதோ சிக்கல் வருது இந்த இடத்துல, நீங்கள் மறு மறுபரிசீலனை பண்ணுங்க, பண்ணி எனக்கு அனுப்புங்க அப்படிங்கிற விஷயத்தை செய்வதற்கு மூன்று மாதத்துக்குள்ளே பண்ணி ஆகணும் அப்படின்ற செகண்ட் பாயிண்ட் கொடுக்குறாங்க உச்சநீதிமன்றம். என்ன தேர்ட் பாயிண்ட் தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி உங்களுக்கு முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரமோ இல்லை உங்களுக்கு ஏதோ ஒரு முடிவெடுக்கிறதுக்கு சிக்கல் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கனால் அந்த முடிவெடுக்கிற இல்லை சைன் போடுற அந்த ஒரு விஷயத்தை பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புறதுக்கு நீங்கள் உங்களுக்கு பில்லு வந்ததுலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே அனுப்பிச்சிடணும், அதுக்கு மேலே எடுத்துக்கூடாதுன்றது அது மூணு தேர்ட் பாயிண்ட்டை இங்கே நிர்ணயிக்கிறாங்க. என்ன ஃபோர்த் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அது இங்கே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரொவிசோ அப்படின்பாங்க. என்ன அர்த்தம் அதுக்குன்னா, ஒரு வாட்டி நீங்கள் உங்கள் பில்லு கொடுக்குது, சட்டமன்றத்தை கொடுத்துருக்காங்க, நீங்கள் மூணு மாதம் டைம் எடுத்துக்கிட்டு ஒரு மெசேஜ் நோட் போட்டு ரீஎனாக்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் அனுப்பி விட்டுறீங்க. அனுப்பி விட்டு சட்டமன்றத்தை மறுபடியும் அது விவாதிக்கப்பட்டு இன்னொரு மசோதாவாக ரெடி பண்ணப்பட்டு நீங்கள் சொல்கிற அந்த கரெக்ஷன்லாம் பண்ணப்பட்டு அவங்க திருப்பி அனுப்புகிறாங்க அப்படின்னால் அதனை ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் சைன் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு நான்காவது ஒரு வரையறை கொண்டு வந்திருக்காங்க மக்களே. இந்த நான்கு வரையறையும் அப்படிங்கிறதுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய RN Ravi அவர்கள் மட்டும் கிடையாது. இந்தியாவில் நிறைய இடங்களில் உங்களுக்கு எதிர் எதிர் கட்சி, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பிஜேபி இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வேறு எதிர்கட்சி இருக்கிறாங்கனால் அந்த governor அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ணுறாங்கன்றதுனால அந்த மாதிரி இடங்களில் எந்த governor இந்த மாதிரி மசோதாக்கு வந்து சைன் போடாமல் இருந்தாலும், லேட் பண்ணாலும், இல்லை பிரசிடென்ட் அனுப்பாமல் இருந்தாலுமே அவன் அனைவருக்குமே இந்த விஷயம் அப்ளிகபிள் ஆகுன்றதுனால தான் இது இந்தியாவுடைய ட்ரேட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு விவாதிச்சுட்டு இருக்காங்க இந்த நாள் இன்னைக்கு மக்களே. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்டின் படி பார்த்தால் மாநில அரசாங்கம் எந்த எதிர்கட்சியோ எந்த அரசாக இருந்தாலுமே கவர்னராக இருக்கக்கூடியவர் ஒன்லி கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் மட்டும்தானே தவிர அப்சல்யூட் வீட்டோவோ இல்லை பாக்கெட் வீட்டோவோ கிடையாது. அதனால் இந்த இந்த காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் முடிவை எடுத்து கொடுத்துடணும். ஏனென்றால் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். ஸோ இந்த ஒரு இந்த மாதிரி காலகட்டங்களில் மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரதிநிதிகள் தான் they are more powerful than the constitutional position அப்படின்றதை இங்கே உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க நீதிமன்றம். அது மட்டும் இல்லாமல் இந்த பத்து மசோதா எந்தெந்த மசோதாவை கையெழுத்து போடாமல் இருந்தாரோ அந்த பத்து மசோதாவும் சட்டமாக மாற்றி அமைக்கப்படுகின்றன அப்படிங்கிற தகவலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் மக்களே, இதில் அடுத்த ஒரு கட்ட அடுத்த ஒரு ஸ்டெப்பாக திரு RN Ravi அவர்களை மாற்றுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த இடத்துல இன்னொரு தகவலையும் கசிய விடுறாங்க. என்னன்னால் திரு RN Ravi அவர்களுடைய பொசிஷனில் பார்த்தீங்கன்னா திரு Annamalai அவர்கள் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற தகவலை சொல்கிறாங்க. பட் இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை. இது வந்து ஒரு பேச்சுவார்த்தையாக போயிட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் கசிஞ்சிருக்கிறது மக்களே. பட் எனிவேஸ் இங்கே ஒரு விஷயம் பார்க்க வேண்டும். அந்த பத்து மசோதாவில் எந்தெந்த மசோதா மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள மசோதாக்கள் நமக்கு தெரியாது.
அந்த மசோதாக்கள் கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸையோ கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸை பாதிக்கலை அப்படிங்கிறதுனால தான் அவர் நோட் போடாமல் கொடுத்துருக்காருன்னு புரிஞ்சிக்க முடியுது. பட் அந்த பத்து மசோதாக்கள் வரும்பொழுது மக்களுக்கு அது நன்மை பயக்கும் எனில் அந்த மசோதாக்களை இன்ன வரைக்கும் RN Ravi அவர்கள் பல மாதங்களாக தேக்கி வைத்திருப்பது அப்படிங்கிறது மிக தவறான விஷயமாக பார்க்கப்படுகின்றது. ஏனால் எப்படி இது வந்து அவங்க கொண்டு வராங்கனால், எந்தெந்த மசோதா கொண்டு வந்தால் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு, இங்கே மாநில அரசுக்கு வந்து மைலேஜ் கூடும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மைலேஜ் கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி மசோதாக்களாக பார்த்து அவர் நிப்பாட்டி வச்சிடுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் விமர்சனம் விமர்சனம் இருக்கின்றன. ஸோ இந்த மசோதாக்கள் பத்து மசோதா எது எது வந்து இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகல மக்களே. அது வெளியானதற்கு பிறகு தெரியும் என்ன தப்பு நான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற தெரிய வரும். என்ன நினைக்கிறேன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.